திருவண்ணாமலையில் பிரபல உணவகத்தில் வழங்கப்பட்ட சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தண்டபாணி வழங்க கேட்போம். தண்டபாணி, வணக்கம். எப்ப நடந்தது இந்த நிகழ்வு? உணவகம் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருவண்ணாமலை காந்தி நகர் பைபாஸ் சாலையில் பொன்ராயர் என்ற பிரபல சைவ ஹோட்டல் இயங்கி வருகிறது. இந்த உணவகத்தில் இன்று வந்து மதியம் வந்து உணவு சாப்பிட ஆதாம் என்ற நபர் தனது குடும்பத்துடன் அங்கு வந்திருந்தார். அப்போது அவர்கள் சாம்பார் சாதம் ஆர்டர் செய்து சாப்பிட்டுள்ளனர். அந்த அந்த சாம்பார் சாதத்தை ஆதாமின் குழந்தை சாப்பிடும்போது அந்த சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து தனது தந்தையிடம் கூறிய குழந்தை கூறியதை அடுத்து தந்தை உடனடியாக அங்கிருந்த சப்ளையரை அழைத்து இது குறித்து புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் சப்ளையர் வந்து இவர்கள் கூறிய புகாருக்கு வந்து எதிராக வந்து கருத்துக்களை சொல்லி இருவருக்கும் வாய் தகராறு
அட்வான்ஸ் இல்ல, வாடகை இல்ல. இங்க ஒருத்தர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த சம்பவம் வெளியில் தெரிந்ததை அடுத்து அங்கு செய்தியாளர்கள் இது குறித்து செய்தி சேகரிக்க சென்றார்கள். பிரபல உணவ உணவகத்தில் வழங்கப்பட்ட சாம்பார் சாதத்தில் கண்ணாடி துண்டு இருந்த சம்பவம் அந்த பகுதியில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.